அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இன்றைய பதிவு 2026 கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். போன வருடம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கேதுவனுடைய தாக்கங்கள், ராகுவனுடைய தாக்கங்கள்லாம் அதிகப்படியா இருந்து ரொம்ப குழப்பமான மனநிலைகள்ல இருந்தீங்க. பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க வந்து எப்பவுமே எல்லா ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் டேக் it ஈஸியா எடுக்கக்கூடிய மனப்பக்குவம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ இந்த வருடம் அப்படிங்கும்போது சனி வந்து 7ல இருக்கிறார், ராகு வந்து 6ஆம் பாவத்தில் இருக்கிறார். அப்ப இந்த ராகு என்ன பண்ணுவார் கன்னிராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது, நம்மளுடைய பகை உறவுகள்ல ஏற்படக்கூடிய பகை, கடன் இதெல்லாம் அடைக்கிறதுக்கான வழிவகைகளை வந்து செஞ்சு கொடுத்துருவார். அதிகப்படியான மனோதைரியத்தை கொடுப்பார். இப்ப எதிரின்னு ஒருத்தர் இருக்க மாட்டான். 6ஆம் பாவத்துல இருக்கும்போது பண வரவுகள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்து கடுமையான உழைப்பு, அதே மாதிரி திடீர் வருமானங்கள், பெரிய அளவுல பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை வந்து இந்த ராகு கொடுத்துட்றார். இன்னொன்னு என்ன அப்படின்னா, குரு வந்து இவருடைய 2ஆம் பாவையாக வருமான ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ பணம் அப்படிங்கிறது வந்து ரொட்டேஷன் வந்து போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. கன்னி ராசிக்கு இது ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. 10ல குரு இருக்கார். 10ல குரு இருந்தா இடமாற்றங்கள் வருமா, வேலை மாற்றங்கள் வருமா, டெவலப்மெண்ட் இல்லாம போயிடுமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. குரு வந்து 10ஆம் பாவகத்தில் இருக்கிறார். அதாவது 10ஆம் பாவங்கிறது கேந்திரஸ்தானம், சரிங்களா? அவரு 4ஆம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப என்னன்னா, நீ சம்பாதிச்சதை செலவு பண்ணு. என்ன மாதிரி செலவு பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, இடம் வாங்கு, கட்டிடம் கட்டலாம், இருக்கிற வீட்டை வந்து ரெனோவேட் பண்ணலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், இடம் வாங்கி போடலாம், அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் லேண்ட் வாங்கி போடலாம், காம்ப்ளெக்ஸ் விலைக்கு வந்தா வாங்கலாம். இந்த மாதிரியான சொத்துக்கள்ல வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஏதாவது வந்து டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம் வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல, அது வந்து ரொம்ப கிளியரா இருக்கு. நீங்க தாராளமா அந்த சொத்து பத்துக்கள் வாங்குறது அப்படிங்கறத வந்து செய்யலாம். சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது வந்து நேர ராசிக்கு இருக்கனால எதா இருந்தாலும் வந்து என்னன்னா கொஞ்சம் சந்தேகங்கள் வரும். இது கரெக்டா வந்துருமா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் வரும். யாரையும் எளிதில் நம்ப முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். குடும்பம் சார்ந்து பார்க்கும்போது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து இப்பவுமே கொஞ்சம் சிரமத்துக்குரியதாக தான் இருக்கும். ஒண்ணு எக்கனாமிக்கலான பற்றாக்குறையில வரலாம், இல்ல வேற உறவுகளால் தான் வருமே தவிர உங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து வராது. அப்ப இன்னொருத்தர் காரணமாக இருப்பார் உங்களுக்குள்ள பிரச்சனைகள் வருவதற்கு. புத்திரர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, புத்திரர்களுக்கு புத்திர பாக்கியம் வந்து கிடைக்கிறதுக்கான 100% வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. காரியஸ்தானத்துல குரு இருக்கு. ஆண் வாரிசு வேண்டி நிக்கிறவங்களுக்கு வந்து ஆண் வாரிசு கிடைக்கும். இல்ல மெடிக்கல் ஓரியன்டா போய் தான் நம்மளுக்கு குழந்தை பெறணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதற்கான எல்லா விஷயங்களும் கிடைக்கும். அந்த ஸ்பெர்ம் டோனரா இருந்தாலும் சரி, இல்ல சரகேசி மதர் வச்சு இது பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் சரி. ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டா டெக்னிக்கலான மனிதர்கள், எதையும் ஈஸியா டைஜஸ்ட் பண்ணக்கூடிய மனிதர்கள். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது 100% இருக்கு. திருமணத்துக்கு என்ன பண்ணணும்? புத்திரர்களுக்கு போயிட்டீங்களா திருமணம் இல்லாம இருக்கு, 32 வயசாச்சு 35 வயசாச்சு இன்னும் திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லும்போது பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரங்க வந்து காதல் வயப்படுவார்கள். அப்போ நம்ம இந்த பொண்ணை கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்து பெண்டிங் பெண்டிங்காக வச்சுட்டு போனது வந்து இப்போ சக்ஸஸ் ஆயிடும். அதே மாதிரி லவ் சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து புதிய காதல் உருவாவதற்கும் காத்திருந்த காதல் கைகூடுவதற்கும் எல்லாத்துக்குமே சிறப்பான காலங்கள் அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கு. எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் வந்து நல்லா இருக்கும். இந்த ரிசர்ச் ஓரியன்டான படிப்புகள் போகும்போது மட்டும் கொஞ்சம் இவங்க விருப்பப்பட்ட யூனிவர்சிட்டி கிடைக்காம போறது, விருப்பப்பட்ட டிபார்ட்மெண்ட் கிடைக்காம போறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு இருக்கு. இதுவுமே வந்து ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நல்ல சக்சஸ் கொடுக்கும். ஏன்னா குரு வந்து உச்சம் பெற்று 11ஆம் பாவத்தில் இருக்கிறார். 11ஆம் பாவம் அப்படி லட்சியத்தை நோக்கி நகர்தல் அப்படிங்கிறது, நினைச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்குது. இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு பார்வை 4ஆம் பாவகத்துக்கு இருக்கிறதுனாலையும் அதே மாதிரி 6ஆம் பாவகத்துக்கும் குரு பார்வை அப்படிங்கிறது 9ஆம் பார்வையா இருக்கிறதுனால இந்த ரெண்டுமே வந்து பண வரவுகள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஏதாவது டெபாசிட் பண்ணதோ LIC போட்டு வச்சதோ பெரிய அமௌண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல இருந்து வருமானங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து புதன் அப்படிங்கிறது வந்து என்னன்னா கம்யூனிகேஷன் சார்ந்து சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், பேப்பர் ஒர்க் சம்பந்தமா சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இது எல்லாமே வந்து பெரிய அளவில் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது தான். அப்போ எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாங்க. ரெண்டாவது வந்து ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். பெஸ்ட் சேஃப்டியான விஷயம் அப்படின்னா தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து டிஜிட்டல் தங்கத்துக்கு போகாதீங்க. லீகலாக நம்ம விசிபிளாக இருக்கக்கூடிய தங்கம் வாங்கி வைக்கிறது இல்லை ஆபரணங்கள் வாங்கி வைக்கிறது இதெல்லாம் வந்து தாராளமாக செய்யலாம். கடன் கொடுத்தல் அப்படிங்கிறது யாரையாவது நம்பி கடன் கொடுக்கலாம். இப்ப பணம் இருக்குப்பா வந்து கேட்டாங்க கொடுத்துட்டான், ஒரு 4 மாசம் கழிச்சு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி நம்பி கொடுத்தீங்கன்னா அது வர்றதுக்கு தாமதமாகும். ஸோ உங்களோட பணத்தை உங்களோட பாக்கெட்ல பத்திரமா வைக்கணும் அப்படின்னு சொன்னா அது இடம் தடங்களாக வாங்கி போடுதல், சொத்துக்களாக மாற்றுதல், அதாவது நீண்ட நாள் உங்களோட ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளுதல், வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஒரு பழையதை கொடுத்துட்டு புதுசு வாங்கிடலாம், இன்னும் கொஞ்சம் லேட்டஸ்டான மாடலா வாங்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது வரும், அது ப்ரொமோஷனாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது 10ல குரு இருக்கிறதுனால அந்த 10ல குரு இருக்கிறதும் 6ல ராகு இருக்கிறதுனா கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல கிடைக்கும், வேலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கு. இது கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். கிடைக்கிறத வச்சுக்கணும், கிடைக்கிறத பிடிச்சுக்கணும் அப்படிங்கிற தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கு. ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்து ப்ரொமோஷன் இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒர்க்லோடும் ஜாஸ்தியா இருக்கும். உங்களுக்கான டெசிக்னேஷன் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே வந்து கன்னிராசிக்கு வந்து ஃபேவரா தான் இருக்கு.
ஸோ முதியவர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வயசானவங்களுக்கு பொதுவாகவே வயசானவங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள் இருக்கும். ஆனால் கன்னி ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது எட்டாம் தலைவலி வர்றது, கண்ணாடி போடணும் அப்படிங்கிறது, அல்லது கண்ணாடி மாற்றணும் அப்படிங்கிறது, கண்ணு பிரச்சனைகள் சம்பந்தமான விஷயங்கள், இடதுகண் பாதிப்படைதல், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வருமே தவிர பெரிய அளவிலான போய் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிடணும், பெரிய மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வந்துருமா அப்படின்னு சொன்னா அப்படியெல்லாம் வராது. வயதானவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி அதாவது இந்த இதுல வந்து ஏஜ் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் அந்த ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறது வந்து நல்லது. எக்ஸ்பென்ஸ் வந்தா மீட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அமைப்புல. ஸோ இந்த கன்னிராசிக்கு வந்து 100% வந்து உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. ராகு ஆறாம் பாவகம் அப்படிங்கிற பகை, தொழில், அதாவது வேலை வாய்ப்பு சம்மந்தமான, அதே மாதிரி அயல்நாட்டு வேலைகளுக்கு போறது, இதெல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகமாக தான் இருக்கு. 8ல சனி அப்படிங்கிறது ஆயுள் பலத்தை கொடுத்துரும். இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னா அது குருவோட வீட்டில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. நல்லா குழம்பி குழம்பி சரியான முடிவை கரெக்டா எடுப்பீங்க. அதனால சனியை பத்தி இப்போ நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேது 12ல இருக்கிறதுனால என்னன்னா நீண்ட நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்த ஆன்மீக பயணங்கள், குலதெய்வ வழிபாடுகள், நேர்த்தி கடன்களை தீர்க்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கும். அதே மாதிரி ஒரு திருமண தடையாகுது, குழந்தைங்க கிடைக்கல, ஏதோ பிரச்சனைக்காக ஒரு பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதெல்லாமே வந்து இந்த டைம்ல வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. குலதெய்வத்தினுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. குலதெய்வ கோயில்களுக்கு வந்து போயிட்டு வர்றது அப்படிங்கிறதும் தானாவே நடக்கும். எதிர்பாராத விதமா டக்குன்னு கிளம்பி டக்குன்னு போயிடும். பிளான் பண்ணி பிளான் பண்ணி நடக்காத ஒரு விஷயம் இப்ப டக்குன்னு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஸோ கன்னிராசிக்கு வந்து 2026ஆம் ஆண்டு மிக சிறப்பாக இருக்குங்க. எல்லா விதத்திலையும் குடும்பஸ்தர்களாக இருந்தாலும் சரி, அவங்க குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, படிக்கிற வயசுல இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, வேலை தேடி கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, பணத்தை சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் கவனமா இருங்க. கரெக்டான இடத்துல போட்டு உங்களை முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். புதிய தொழில்கள் தொடங்குதல் அப்படிங்கிறது வந்து ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதனால பாசிட்டிவும் நெகட்டிவும் கலந்துருந்தாலுமே நம்ம ஜாதகத்துல வந்து என்ன தசா புத்திகள் இருக்கு. இப்போ ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னா கண்டிப்பா அதுக்கு மைண்டும் மனசும் சூழ்நிலைகளும் உருவாக்கி கொண்டு போகும். ஆனா உங்க ஜாதகத்துல அதற்கான அமைப்பு இருக்கா, நம்மளுக்கு முதலாளி ஆகக்கூடிய அமைப்பு இருக்கா, ஒரு 10 பேத்துக்கு வேலை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கா, வேலை வாங்கி லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கா, அந்த முதலாளி சீட்ல உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத வந்து உங்களுடைய ஜாதகத்துல 10ஆம் பாவகத்தையும் 10ஆம் பாவ அதிபதியையும் கன்சல்ட் பண்ணி ஜாதகம் பார்த்துட்டு தான் நீங்க வந்து அதற்கான முடிவுகளை எடுக்கணும். ஸோ இது வந்து கோல்சார பலன்கள். ஒவ்வொரு வருடமும் பிளானட் எப்படி இருக்கு, எப்படி பாசிட்டிவ் கொடுக்குது, எப்படி நெகட்டிவ் கொடுக்குது அப்படிங்கிறது தான் இதுல சொல்லக்கூடிய விஷயம். இதையே மெயினா எடுத்துட்டு போய் தொழில் செய்யறதோ அல்லது ஏதாவது பெரிய முடிவுகள் எடுக்கிறதோ அப்படிங்கிறது வேண்டாம். ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்குமே தனித்தனி ஜாதகம் தான், ஒருத்தருக்கு மாதிரி ஒருத்தர் இருக்காது. அப்போ நீங்க ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஜாதகத்தை ரிசர்ச் பண்ணி கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க முடிவெடுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.